இவ்வளவு காலத்துக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, பிள்ளைகளை வந்து பார்த்ததும் இல்லை, பிள்ளைகளுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ததில்லை. என் மூத்த மகனையே அவருக்கு தெரியாது. மூத்த மகன் பதினோராம் ஆண்டு படிக்கிறார், ரெண்டாவது மகன் ஆறாம் ஆண்டு படிக்கிறார், மூன்றாவது மகன் மூன்றாம் ஆண்டு படிக்கிறார். பிள்ளைகள் நல்லா படிக்கும், நல்ல டேலண்ட் இருக்கு. ஸ்கூல் சாமான்கள் எல்லாம் மட்டும் சரியான கஷ்டமாட்டி உதவிகள் கேட்குற, கொப்பியல் பண்ணி தாங்கோ அப்படி இப்படின்ட்டு உதவிகள் கேட்கறது.
ஸ்கூலில் சமைச்சு தான் எங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து தருவா.
இந்த பொழுது முறையும் விட்டு தரவே இல்லை. பாக்கினம் தாரம் தாரன்னு சொல்லினோம், ஆனால் தர இல்லை. தந்தா உங்களால் என்னண்டு கட்டுவீங்கன்னு கேட்கணும். சமுர்த்தியில எந்த இதுவும் இல்லை, எந்த ஒரு வாழ்வாதாரமோ ஏதோ ஒரு எந்த ஒரு உதவியுமே இவ்வளவு காலத்துக்கு செய்ய இல்லை.
கடந்த காலங்களில் நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்ற குடும்பங்களில் கணவர் பிரிந்துவிட்டார், பிள்ளைகள் பிறந்து ஓரிரு மாதத்திலேயே பிரிந்துவிட்டார், கணவர் குடிபோதைக்கு அடிமை, தினமும் துன்புறுத்துகிறார் என பல பல குற்றச்சாட்டுக்களை சொல்லியபடியே உள்ளனர். எப்படியாயினும் பாதிக்கப்படுவது என்னவோ பிள்ளைகள் மட்டுமே. ஒரு குடும்பத்தில் தகப்பன் தாயென இருவருமே உழைத்தாலே இன்றைய சூழ்நிலையில் வருமானம் போதாமல் உள்ளது. தினம் தினம் ஏறுகின்ற விலைவாசி எப்படி இப்படி இருக்கையிலே கணவர் பிரிந்து போக மனைவி பிள்ளைகளை பராமரித்து உழைத்து வீட்டை பார்ப்பதென்பது அசாத்தியமானதொன்று. இதனால் பிள்ளைகளின் ஆரோக்கியம் கெட்டுப்போகின்றது, மனதளவில் பாதிக்கப்படுகின்றனர், எதிர்காலமே கேள்விக்குறியாகிப் போகின்றது. இதனால் எமது இனத்தின் அடுத்த சந்ததியே ஆரோக்கியமற்று போவது எவ்வளவு பாதிப்பை உண்டு பண்ணும் என்பதுதான் இங்குள்ள கேள்வி. என்றும் கூட அதே நிலையில் உள்ள ஒரு குடும்பத்தை சந்திக்கிறது நம் En iname en saname குழு. இவர் பெயர் தமிழ்ச்செல்வி. வவுனியாவில் வாழ்ந்து வருகிறார். மூன்று பிள்ளைகளின் தாயார். மூன்றாவது மகன் பிறந்து ஒரு வருடத்தில் கணவர் பிரிந்து விட்டார். கூலி வேலை செய்து பிள்ளைகளை பார்த்து வருகிறேன். பாடசாலை ஒன்றில் சமையல் செய்து அதில் வருகிற சிறு தொகை பணத்தை வைத்து குடும்பத்தை, பிள்ளைகளை, பிள்ளைகளின் படிப்பை பார்த்து வருகிறேன். ஆனால் வருமானம் போதுமானதாக இல்லை என்கிறார்.
என் பேர் தமிழ்ச்செல்வி. நான் சுந்தரபுரத்தில் இருக்கிறேன். இப்படி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கல்யாணம் செய்த நான் செய்து மூன்று பிள்ளைகள் இருந்தவை. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கணவர் விட்டுட்டு போயிட்டேன். இப்போ இந்த பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு சரியான கஷ்டமாக கிடக்கு. கூலி வேலை செய்து தான் பிள்ளைகளை படிப்பிக்கிறது. இவ்வளோ காலம் படிப்பிச்சேன் நான். இப்போ ஸ்கூலுக்கு சமைக்க போகிறது. அப்போ அங்கே வந்து சம்பளம் சரியான பிரச்சனையாக கிடக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியாது. இப்போ அதான் ஏதாவது உதவிகள் எதுவும் எதிர்பார்த்து தான் இப்போ இப்போ வீடியோ இதுக்கு முன்னுக்கு நின்று கதைச்சு கொண்டு இருக்கிறோம். என்ன செய்யறேன்னு தெரியல பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்காக. விட்டுட்டு போயிட்டார். மூன்று பிள்ளைகள் பிறந்து கடைசி மகன் பிறந்து ஒரு வருஷத்தால விட்டுட்டு போயிட்டார். இவ்வளவு காலத்துக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, பிள்ளைகளை வந்து பார்த்ததும் இல்லை, பிள்ளைகளுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ததில்லை. இந்த மூத்த மகனையே அவருக்கு தெரியாது. இப்போ ரோடுல போனா கூட கண்டுபிடிக்க மாட்டார், அடையாளம் கண்டு கொள்ள மாட்டார். ஸோ என்ட்ரி போட்டு எல்லாம் செய்த நாங்கள் வழக்கு கோர்ட்ஸ் இதெல்லாம் நடந்தது. ஒன்றரை வருஷம் அப்படி வழக்கு அப்படி வந்தவர் பிறகு வராம அப்படியே விட்டுட்டார். அப்போ அதுக்கு பிறகுதான் இப்படி கூலி வேலைக்கு போய் பிள்ளைகளை படிப்பிக்கிறேன். எந்த ஒரு தொடர்புமே இல்லை அவரால், தொடர்பும் இல்லை. எங்க இருக்கிறார் என்னன்னு எதுவுமே தெரியாது. சரியான கஷ்ட சிரமப்பட்டு தான் வளர்த்தேன். நான் கூலி வேலைக்கு கண்டாண்டு கூலி வேலைக்கு போறேன். நான் போய் தான் பிள்ளைகளை வளர்க்குறேன். இப்போ சரியான கஷ்டம், நெருப்பு கிடந்து வந்து தான் பிள்ளைகளுக்கு சமைச்சு சாப்பாடு கொடுத்து அதுல வர சம்பளத்தை வச்சு தான் இப்போ பிள்ளைகளுக்கு படிப்பிச்சு கொண்டிருக்கேன். படிப்பு செலவுன்றது இப்போ சரியான கஷ்டம். எதுக்கு எடுத்தாலும் காசு காசுன்றே காசை தான் கேட்கணும். காசு இல்லாம ஒன்றுமே செய்ய இயலாது. மூத்த மகன் பதினோராம் ஆண்டு படிக்கிறார். ரெண்டாவது மகன் ஆறாம் ஆண்டு படிக்கிறார். மூன்றாவது மகன் மூன்றாம் ஆண்டு படிக்கிறார். பிள்ளைகள் நல்லா படிக்கும், நல்ல டேலண்ட் இருக்கு. வளர்க்குறதுக்காக கூலி வேலைக்கு போய் தான் அண்டண்டு சாமான் அதுகள் எல்லாம் வேண்டி எல்லா பொருளையும் வேண்டி சமைச்சு தான் பிள்ளைகளுக்கு கொடுக்குறது. மற்றபடி உடுப்புகள், ஸ்கூல் சாமான்கள் எல்லாம் மட்டும் சரியான கஷ்டமாட்டையும் உதவிகள் கேட்குற கொப்பியல் வேண்டி தாங்கோ அப்படி இப்படின்ட்டு உதவிகள் கேட்கறது. இப்பயும் சரியான கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு போய் வந்து தான் இப்பயும் இவ்விடத்தை இருக்கிறேன் நான். இந்த இடத்துல அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பிள்ளைகளை படிப்பிக்கிறேன் நான். என்ன என்ன செய்யறேன்னு எனக்கு உண்டு மாதிரியே இல்லை. சகோதரங்கள் இருந்துட்டு உதவி செய்யணும். எந்த நாளும் உதவி செய்து கேட்டுக்கொண்டு போக இயலாது. சகோதரங்களுக்கும் குழந்தைகள் இருக்கு, அவைண்ட பிள்ளைகளும் படிக்கணும். எல்லா வீட்டுலையும் மூன்று மூன்று பிள்ளைகள் இருக்கணும். எல்லா சகோதரத்துக்கும் மூத்த சகோதரத்தோட நம்பிதான் அம்மாவும் அப்பாவும் இருக்கணும். அவ நேசரி படிப்பிக்கிறா மூத்த அக்கா. மற்ற அக்காக்கள் எல்லாம் ஒரு அக்கா இருக்கிறா, அவாவும் சும்மா கஷ்டப்பட்டவா தான். தம்பி ஒரு ஆள் இருக்கிறார், அவருக்கும் மூன்று பிள்ளைகள். அவரும் தோட்ட வேலை செய்துதான் பிள்ளைகளை பார்த்து அவ என்ன குடும்பம் போகுது. இந்த நாளும் போய் காசுகள் எதுவும் கேட்டா அவை சிரமப்படுறவே, என்ன காசு காசுன்று இந்த நாளும் கேட்கணும்னு சொல்லி. அப்போ அதுக்காகத்தான் இப்போ ஸ்கூலுக்கு இப்போ ஆறு மூன்று மாத காலமாக ஸ்கூலுக்கு சமைக்க போகிறேன் நான். என்ன போய் வந்தால் பிள்ளைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். விட்டுட்டு வேற எங்கேயும் வேலைக்கு போனால் பிள்ளைகளை பார்க்க ஒரு தரம் இல்லை. அம்மாவுக்கு இயலாது, அம்மாவுக்கு ஒரு கண் பார்வையும் தெரியாது. இப்போ வந்து கையும் இயலாது அம்மாவுக்கு. பாட்டியும் உதவியில தான் அம்மாவையும் பார்க்கணும். ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறேன்டானே எங்கண்டாலும் அம்மாவை ஒரு ஆள் கொண்டு தான் போகணும். அம்மாவும் அப்படி இருக்கிறா. ஒருத்தட்ட உதவியும் இல்லை. இருந்துட்டு செய்வீனம், செய்ய மாட்டினோம் இல்லை, இருந்துட்டு உதவிகள் சௌரம் செய்கிறது.
இதிலே சோகம் என்னவென்றால், அரசாங்கமோ அல்லாது போனால் வேறு நிறுவனங்களாலோ எந்த உதவிகளும் பெரிதாக கிடைக்கவில்லை. எல்லோரும் உங்களுக்கு எதற்கு உதவி, அம்மா அப்பா இருக்கிறார்கள் எனச் சொல்லி தட்டி கழிக்கிறார்கள் என்கிறார்.
நிறுவனத்தால் எந்த உதவியும் இல்லை. ஸ்கூலால் ஸ்கூல் பேக்குகள், சப்பாத்துகள், குப்பிகள் அதெல்லாம் கொடுக்குறவே. சில பல கிராமங்கள் வழியே சமுர்த்தி அப்படி அந்த சமுர்த்தி உத்தியோகத்தர் அப்படி எதுவும் பிள்ளைகளை பார்த்துட்டு கொப்பியல் அது இதுகள் புத்தக பேக்குகள் கொடுக்குறவர். சமுர்த்தியில எந்த இதுவும் இல்லை. எந்த ஒரு வாழ்வாதாரமோ ஏதோ ஒரு எந்த ஒரு உதவியுமே இவ்வளவு காலத்துக்கு செய்ய இல்லை. எந்த உதவியுமே கிடைக்க இல்லை. அவைக்கு தெரியும், டியோ வந்தவா வீடு பார்க்க வந்து கேட்டவரே நம்ம உங்களுக்கு அந்த வந்த பெரிய சார் வந்து கேட்டவரே நம்ம உங்களுக்கு இந்த வந்த கோழி கூடு திட்டத்திலே உங்களுக்கு கோழி கூடு தர இல்லைன்றெல்லாம் கேட்டவர். அப்ப டியோ ஒன்றுமே சொல்லையில பேசாம நின்றவ. எந்த ஒரு உதவியுமே தாரதில்லை, எதுவுமே இவ்வளவு காலத்துக்கு தெரியல எந்த ஒரு உதவியுமே. வீட்டு திட்டம் என்ன என்ன பிரச்சனைன்றே தெரியா. வீடு கொண்டு கொண்டு ரெண்டாயிரத்தி ஏழு கல்யாணம் செய்து இந்த பொழுது வரையும் வீட்டு திட்டம் தரவே இல்லை. பாக்கினம் தாரம் தாரன்னு சொல்லினோம், ஆனா தரையில்லை. தந்தா உங்களால என்னண்டு கட்டுவீங்கன்னு கேட்கணும். நான் சொன்னேன், நீங்க தாங்க சார், நான் கட்டுவேன் வீடு, என்னால ஏழும் கட்டுறதுக்கு அப்படி ஒன்றுமே இல்லைன்னு சொல்றீங்க, என்னண்டு நீங்க வீடு கட்டுவீங்கன்னு சொல்லி என்ன பார்த்து கேட்டேன். அப்ப நான் சொன்னேன், என்னால ஏழும் சார், நான் கட்டுவேன் வீடு அப்படின்னு. இல்லாட்டி கச்சேரி அப்படி அதுல கூப்பிடுவீங்க நம்ம அந்த வழக்கு அந்த இது கவுன்சிலிங் நடந்த இடத்துல ஒரு மிஸ் இருக்கிறா, அவ கூப்பிட்டு இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பேக்ல இருந்து எல்லாம் தருவா, கொப்பி எல்லாம் அது எல்லாம் தருவா. கொண்டே வச்சோம்மா பிள்ளைகளை படிப்பீங்க, நல்லா படிப்பீங்க, விட்டுட்டு எங்கேயும் வெளியால வேலைக்கு போகாதீங்க, பிள்ளைகள் பழுதா போயிடும். ஏன்னா கிராமத்துக்குள்ள இருக்கிறீங்க, பிள்ளைகள் சரியான மாதிரி கைக்குள்ளேயே வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வெளியால வேலைக்கு போற இல்லை. வேலைக்கு போகக்கூடிய டேலண்ட் இருக்கு, ஆனா வெளியே போ வேலைக்கு போக இயலாது. அதால இப்ப சமைக்க போறேன்னா நான் அரை நேரத்துக்கு சமைச்சிட்டு வந்துடுவேன். இப்ப பிள்ளைகளை கிளாஸுக்கு ஏற்றி எல்லாம் பார்த்து கொள்ளுவேன். இரவு எட்டு மணி வரையும் கிளாஸுக்கு விடுறேன் நான். மாறி மாறி விட்டு ஏற்றி கொண்டு வந்து படிப்பிக்கிறேன் நான். மகன் நல்லா படிப்பார் ரெண்டு ரெண்டாவது மகன் மூத்த மகன் எட்டாம் பிள்ளை ஆறாம் பிள்ளையா வருவார். இவர் நல்லா படிப்பார் ரெண்டு மகன். இந்த ரெண்டாவது மகன் நல்லா படிப்பார். படிப்பு செலவு தான் இந்த ஸ்கூல்ல வர வருமானத்தை வச்சு எல்லாம் செய்வேன். மாதம் மாதம் தருவார். மாதம் முப்பதாம் தேதிண்டா முப்பத்தோராம் தேதிண்டா அண்டு அண்டைய மாத சம்பளத்தை தருவார். சில வேளை அவர் பார்த்துட்டு பாவம் அப்படின்ட்டா அரிசிகள் அப்படி மற்ற சாமான்களை வேண்டி தருவார். கொண்டே சமையங்கோ பிள்ளைகளுக்கு கொண்டே கொடுங்க.
எனது பேர் பிரதீப். நான் சுந்தரபுரத்தில் இருக்கேன். சுந்தரபுர ஸ்கூலில் ஜிடிஎம்எஸ் என்ற ஸ்கூலில் படித்து கொண்டிருக்கேன். எனக்கு அப்பா இல்லை. அப்பா நான் அஞ்சாம் படிக்கும்போதே விட்டுட்டு போயிட்டார், பிரிஞ்சு போயிட்டார். என்னை அம்மா தான் இப்போ இவ்வளோ நாளாக வளர்த்தா என்னைய. அப்போ படிப்புக்கும் பெரும் சிரமப்பட்டு தான் எங்களை வளர்த்தா. பெரும் சிரமத்தில் தான் எங்களை வளர்த்தா. இப்போ தான் மூன்று நாலு மாதம் மாதமாக அவள் வேலைக்கு போகிறா ஸ்கூலுக்கு. ஸ்கூலில் சமைச்சு தான் எங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து தருவா. சாப்பாடெல்லாம் சமைச்சு எங்களுக்கு தான் சாப்பாடு தருது.
ஒரு உதவியும் தெரியும் தெரியும். அவ பெரிய சார் வந்து கேட்டவர், ஏனுமா உங்களுக்கு ஒரு உதவியும் தர இல்லைன்னு DO கேட்டவர். ஜிஎஸ் எதுவுமே சொல்லல. சமுர்த்தியையும் இல்லாம நிப்பாட்டி கிவார் அந்த காசையும் நிப்பாட்டி. அப்போ கிவார் எங்களுக்கு வரவே இல்லை. அப்போ நான் போய் கேட்டேன். நான் கேட்க சொன்னேன், அதுக்கு நாங்கள் என்னம்மா செய்யற வராட்டி நாங்கள் என்ன சார் சமுர்த்தியையும் பட்டிட்டீங்க, எதுவும் இல்லைன்னு சொல்றீங்க, என்ன சார் அது வந்தால் நாங்கள் போட்டு தருவோம் தானேம்மா அப்படி அப்படி இப்படின்ட்டு பலதையும் சொல்லி நம்ம எந்த ஒரு இதுக்குமே இல்லை. இவ்வளவு நாள் சமுர்த்தியாது வந்து கொண்டிருந்தது. இப்போ ஆறு மாதமா நிப்பாட்டி அதுவும் இல்லை சார். ஆறாம் மாதம் நிப்பாட்டினவே காசு. இப்போ கிவாரும் இல்லை, ஒரு இதுக்கும் எந்த ஒரு இதுக்குமே இல்லை இப்போ வரைக்கும். காரணம் வீட்டையெல்லாம் வந்து பார்த்து தான் சார் அந்த கிவார் காசு பதிஞ்சது, எல்லாம் செய்தது. அதுக்கு நாங்கள் என்னம்மா செய்யறோன்னு இப்போ சமுர்த்தி உத்தியோகத்தர் கேட்கிறார். வந்தா உங்களுக்கு எதுவும் வாழ்வாதாரங்கள் இல்லை, எந்த ஒரு உதவி வந்தாலும் செய்தாருன்னு சொல்லி அவர் கேட்கிறார்.
எங்களுக்கு ஒரு உதவியுமே கிடைக்கிற இல்லை. எங்களை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நாங்கள் சரியான கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். எனக்கும் இயலாது வேலை செய்யறதுக்கு. எனக்கு ஒரு கண் பார்வை தெரியாதுன்னு யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு கிளினிக்கு போகிறேன் நான். அதே தலையிலையும் வருத்தம் இருக்கு, வவுனியா ஆஸ்பத்திரிக்கு தான் கிளினிக்கு போகிறது. அதோட கையும் இயலாது எனக்கு. எனக்கும் தோட்டம் கொத்தி பிள்ளைகளை பார்க்கறதுக்கு எல்லாம் பேர பிள்ளைகளை வளர்க்க சரியான கஷ்டமா இருக்குது. ஏன்னா இப்போ படிப்பிக்கிறதுக்கு ஒரு பிஸ்கட் பேக்கெட் வாங்க போனாலும் ஐநூறுரூவா வேணும். ஐநூறுரூவா கொடுத்து வாங்கி கொண்டாலும் சின்ன பொடிகள் தானே, ரெண்டு நேரம் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. முடிச்சிட்டு பிறகு அம்மம்மா என்ன சாப்பிட இருக்கு, அம்மம்மா என்ன சாப்பிட இருக்குன்ட்டுன்னு டெய்லி கரைச்ச கொடுத்து கொண்டிருப்பாங்க. ஒரு புள்ளைனா நாங்கள் வச்சு சமாளித்து பிள்ளைய பார்த்துக்கொள்வோம். மூன்று பேர்த்தையும் பார்க்கறது சரியான கஷ்டமாக தான் இருக்கு எங்களுக்கும். எங்களை வீட்டுக்காரருக்கும் இயலாது, அவருக்கும் முழங்கால் வருத்தம். எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. மூன்று பொம்பளை பிள்ளையும் ஒரு மகனும் தான். எல்லாரும் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. மகனுக்கும் மூன்று பிள்ளைகள் இருக்கு. மகன்கிட்ட நாங்கள் போய் உதவி கேட்கவும் இயலாது. ஏன்னா அவர் பிள்ளைகளை படிப்பிக்கணும், அவர் வீட்டை பார்க்கணும், எல்லாம் செய்யணும். அவருக்கும் கஷ்டம் தான். தோட்டம் செஞ்சுட்டா அவரும் பிள்ளைகளை படிப்பிக்கிறார். அதால எங்களுக்கு ஒரு உதவியுமே இல்லை. ரெண்டு பேருக்குமே வயசு போயிட்டு. மகளை நாங்க பேசிதான் கல்யாணம் முடிச்சு வச்சது. கல்யாணம் முடிச்சதுல இருந்தே ஒரே பிரச்சனை தான். ஒரே அடிக்கிறது, பேசுறது எல்லாம் செய்வாரு. நாங்க ஒன்றுக்குமே போறதில்ல. ஏன்னா பொம்பளை புள்ள, அவ கடைசி புள்ள, அவ கஷ்டப்படுறாருன்னு சொல்லி நாங்க தான் கொடுத்து உதவி செஞ்சு அவங்கள பாக்குறது. அப்ப டெய்லி சண்டை பிடிச்சு கொண்டே இருப்பாங்க. நாங்க ஒன்றுமே கேட்கறது இல்ல. நீ இருப்புள்ள பேசாம, நாங்க சாப்பாட்டுக்கு கொண்டாந்து தரோம். அவர் குடிச்சிட்டு வந்தாக்கா குடிச்சிட்டு வந்து சத்தம் போட்டுட்டு விடிய வேலைக்கு போயிடுவார் தானே, நீ ஒன்றும் கதைக்காத நீனு. இப்படியே தான் நாங்க டெய்லி சொல்லி சொல்லியே வச்சு கொண்டு இருந்தது. கடைசியா வீட்டுல சண்டை நடக்கிற நேரம் என்னன்னா என்ன வருத்தம், எனக்கு வருத்தம், ஆஸ்பத்திரி கொண்டு வர சொல்லிட்டாங்க. நானும் சண்டை பிடிச்ச இடத்துக்கு போக இல்லை. எங்களை வீட்டுக்காரரு தான் போனாரு. பிள்ளைய அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சி ரத்த வெள்ளத்துல கிடந்தது. எனக்கு ஒன்றும் தெரியாது. இவங்கள வீட்டை சண்டை நடக்கிற நேரம் நான் வாட்டில் அண்டுதான் என்னையும் வாட்டுக்கு கொண்டு போனாங்க.
வாட்டுக்கு போய் வந்து பிள்ளைய பார்த்தா பிள்ளைய பார்க்கவே இல்லாத அப்படி இருந்தது. நாலு நாள் நான் வாட்டில் நின்றுட்டு வந்து பிறகு தான் பிள்ளைய நான் தான் அனுப்பி விட்டேன் வாட்டுக்கு போக சொல்லி. வாட்டில் போய் நின்ற இடத்துல தான் போலீஸில் எண்டி எடுத்து கோர்ட்ஸுக்கு போட்டாங்க. கோர்ட்ஸுக்கு போட்டு ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ ஏதோ வந்தார் போல். பிறகு ஒன்றுக்குமே வாரதும் இல்லை, ஒன்றும் இல்லை, இங்கேயும் வாரதில்லை. நாங்கள் காண்றதே இல்லை. அதுக்கு பிறகு அவரை என்ன செய்கிறாருன்ட்டு ஒன்றுமே தெரியாது எங்களுக்கு.
எல்லா வேலையும் என்னால் செய்ய முடியும். ஏதேனும் உதவிகள் மூலம் ஒரு வாழ்வாதாரத்தினை உருவாக்கித் தரும் பட்சத்தில் அதனை வைத்து எனது வாழ்க்கையை பார்த்து கொள்வேன் என்கிறார். வைராக்கியத்தோடு வாழும் இந்த தாய்க்கு ஏதேனும் உதவிகள் மூலம் நம்பிக்கையை வழங்கிவிட்டால் இந்த மூன்று பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்கும் என்பதே உண்மை.
வேலையண்டா என்ன வெளியால் போய் எந்த கடைகள்லையோ எங்கேயோ ஒரு எந்த ஒரு தொழில் வேலைக்கு போயினுண்டா அந்த எல்லா வேலையும் செய்வேன். வாழ்வாதாரத்தை வச்சு பார்த்து தான் அதில் வர வருமானத்தை வச்சு ஏதோ செய்து ரன் பண்ணி போவேன். என்னால் எழு தெரியும் என்ன வாழ் மாடு மாடுகள் அப்படி எதுவும் வந்தாலும் இல்லாட்டி பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி செய்தாலும் அப்படின்ற ஆடுகள் அப்படித்தான் சிறு வண்டி வளர்ப்போம். முதலெல்லாம் செய்த நாங்கள் பிறகு எல்லாம் விட்டுட்டு போனோம். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்றும் இல்லாமல் வந்தாங்க. எல்லாத்தையும் அழிச்சு போட்டு விட்டுட்டு போயிட்டார். ஒன்றும் இல்லாமல் எல்லாம் தந்து தான் நம்ம மக்கள் செய்து தந்தவை. எல்லாம் ஒன்றும் இல்லாமல் அழிச்சிட்டு நடுத்தரவுல விட்டுட்டு போயிட்டார். மூன்று பிள்ளைகளோட திரும்பியே இப்ப பாக்குறது இல்லை, திரும்பியே பாக்குறது இல்லை சார். ஒட்டு தருமே திரும்பி பாக்குறது இல்லை. ஓ குடிக்கிறவர் சரியான மாதிரி குடிக்கிறவர். அடிச்சு தான் போட்டில் இருந்து போலீஸ் கேஸ் ஆகி.
பிள்ளைக்கு எதுவும் வளர்க்குறதுக்கு எதுவும் கொடுத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அதை பார்த்துக்கிட்டு கட்டி எதுவும் மேய்ச்சி ஆடுங்க கரைச்சி இல்லை. அரை நேரம் வேலைக்கு போய் வந்தாலும் அரை நேரம் எதுவும் கட்டி எதுவும் மேய்ச்சி கொள்வா தானே.
இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் காசு இருக்கு. உம் இந்த உதவித்தொகையை எங்களோட பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகள கல்விக்காக தந்த உதவிய கனடாவில் இருக்கு இருக்கின்ற கிருஷ்ணா அவர்களுக்கும் சுவிஸில் இருக்கின்ற கட்சன் அவர்களுக்கும் என் குடும்பத்தின் சார்பாக என் இந்த பணம் உதவியை தந்த அவர்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். இந்த பணத்தொகையை வைத்து என்ற பிள்ளைகள கல்விக்காகவும் என்னால் இயன்ற அளவு ஒரு வாழ்வாதாரத்துக்காக ஒரு ஆ ஒரு ஆடு சிறு ஆடோட குட்டியும் அப்படியே சேர்த்து வேண்டி வளர்த்து வளர்த்து என்ற பிள்ளைகள கல்வி தே தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளுவேன். அவை என்னுடைய காலம் வாழ வேண்டும் என்று இறைவன்ட்ட வேண்டிக் கொள்கிறேன்.
உதவும் குணம் படைத்த எம் உறவுகளே, இவரது வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் மாறி இந்த பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்க வேண்டுமாயின் ஏதேனும் உதவிகளை வழங்குவதன் மூலம் இவர்களது வாழ்வில் ஒளியேற்றலாம். K V building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன்வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.
En iname en saname.